ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். ZenMart Via furniture and electronics showroom open ஆகி மிக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. குழுக்கள் நடத்தி நாங்கள் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பெருமாநாடு crusher easy L E D T V showroom open ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதில் பாகம் ரெண்டு பதினைந்தாவது மாத குழுக்களில் அறுபது நாற்பத்தி மூணு தேவிகா தண்ணீர் தொட்டி நாகியம்பட்டி அவங்களுக்கு தான் வந்து ப்ரைஸ் விழுந்திருக்கு. அதான் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ண வந்திருக்கோம். அவங்களோட ஒபீனியன் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ கேட்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு வந்து பதினஞ்சு மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு வந்து ஈஸி எல்இடி டிவி கிஃப்டாக விழுந்திருக்கு. நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இதுக்கு முன்னாடி ஏதாவது போட்டிருக்கீங்களா?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைமா?
ம்.
சரி, இது இன்னமும் எங்களுக்கு ஜென்மார்ட்டுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
ஆ ஆ சரிங்க.
நாங்களும் எப்போவும் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். உங்கள் சர்க்கிளில் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லி நீங்கள் இந்த ப்ரைஸை வாங்கி கொடுங்க.
சரிங்க. ஆ சரிங்க.
Thank you madam.
Ah thank you.
Thank you. Zenmart வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி.